ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் தீபக் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வெளியே வந்த தீபக் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு அவருடைய நண்பர்கிட்ட பேசியிருக்கார் அப்படின்ற ஒரு தகவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஒய்ஃபோடைய இன்ஸ்டாலையும் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் பற்றி அவ்வளோ பிஆர்களை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு, என்ன அது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து முத்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவு தீபக் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் உள்ள முத்துவுக்கு. ஸோ அதனுடைய ரிலேஷன்ஷிப்பும் அது எப்படி இம்பேக்ட் ஆகும் இந்த ஒரு வாரத்தில் அப்படிங்கிறத பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தீபக் அவர்களுடைய எவிக்ஷன் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா விசித்ரா அவர்கள் தொண்ணூற்றி எட்டாவது நாள் தூக்கப்பட்டார்கள், தர்ஷன் அவர்கள் வெளியே வந்ததும் தொண்ணூற்றி எட்டாவது நாள் தான். ஸோ இதனுடைய இம்பாக்ட் வந்து தீபக் அவர்களுடைய எவிக்ஷனுக்கும் வந்து கண்டிப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகும்போது மொத்த ஹவுஸும் வந்து எவ்வளோ ஷாக் ஆனாங்க அப்படிங்கிறது ப்ரொமோலே பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் விசாரிச்சுட்டு இருக்கேன். அது வந்தோடனே உங்களுக்கு வந்து நான் ஃபுல்லாக சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்ட்டு. ஆனால் இதில் என்ன நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, தீபக் ஏவி பயங்கர பெஸ்ட்டான ஏவியம். அதுவும் அவர் வந்து அந்த டாஸ்கில் விளையாடுவார்ல, அவருடைய அந்த கெட்டப்ஸ்லாம் வந்து அதெல்லாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்களாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டிசர்வ்டான ஒரு ஏவி ஆஃப்டர் அருண் வெளியே வந்ததுலேயே அருணுக்கு அப்புறம் தீபக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மொமெண்ட்டை நான் பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான். அடுத்து உள்ளே இருக்கிறவங்க வந்து பயங்கர ஷாக் ஆனாலும் முத்து அவர்கள் தீபக் அவர்கள் வெளியேறின பிறகு வெளியே ஸ்டேஜுக்கு வருவார்ல, அப்போ அங்கேருந்து பேசியிருக்காரு. அப்போ முத்து வந்து ரொம்ப உடஞ்சி போய் அவரால் வந்து பேசக்கூட முடியலையா, கண்ணீர் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு ஃப்ளோவில், இன்னொரு பக்கம் பேசுறது புரியவே இல்லை எல்லாத்துக்குமே. அதை திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முதர்ந்து வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அரங்கில் என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கோ அவ்வளோ தூரம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, நான் என்ன தெளிவாக கேட்டுட்ருக்கேன், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் வந்தால் தான் எனக்கு வந்து தெரியும். எனக்கு வந்து சும்மா பேசிக்காக தான் வந்திருக்கு, இதுதான் வந்திருக்குன்ட்டு, ஓகேவா? ஸோ ரொம்ப பேசி ரொம்ப ஃபீல் பண்ணி வந்தார்ல, எனக்கு தெரிஞ்சு வெளியே வந்து தீபக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துருப்பாரு. முத்துக்குமரன் அவருக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆ அதே மாதிரி தீபக் அவர்கள் முத்துக்குமரனுக்காக, ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுப்பாங்க. அண்ணே எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நீ எங்கேயாவது நான் எல்லை மீறி போனால் என்ன வந்து நிப்பாட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனும் தீபக்கும் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஓவர் லிமிட் போகிறேன்னா டக்குன்னு அந்த என்ன சொல்கிறான்னு சொல்லி ரெண்டு பேருமே செமையாக விளையாண்டாங்க. ஆனால் அது ரொம்ப சேஃபான ப்ளே தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அது அந்த விளையாட்டை வந்து உள்ளே விளையாடக்கூடாது, அவங்க டீம் பண்ணி விளையாண்டுருக்காங்க. ஆனால் என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு காஷன் தான். இப்போது டக்குன்னு ஏதாவது ஒரு எக்ஸ்ப்ளோர் ஆகி பெரிய ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு. அன்னைக்கு அருண் கூட அந்த இஷ்யூ வந்துச்சு, லேபர் இஷ்யூ, அதில் வார்த்தைகள் வந்து தவறாக போயிடுச்சுல. அப்போ அவருக்கு வந்து அது பெரிய ஒரு இதாகிடுச்சு, ரொம்ப வருத்தப்பட்டார், இது பண்ணார். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு சேஃப் கார்டாக வந்து பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவர் வெளியேறின பிறகு முத்து வந்து பார்த்தீங்கன்னா தனித்து விடப்பட்டிருக்கார். உள்ளே இருக்க ஃபேட்மேனும் வந்து ரொம்ப அடிக்கிறேங்கிற பேரில் இப்போ அவர் ஃபேட்மேன் கிட்ட போகிறதுக்கே பயப்படுவார். நான் விஜய் சேதுபதி அடிச்ச அடி அப்படி போய் பயப்படுவார். இப்போ யாருமே இல்லாதப்ப தீபக் வந்து அவருடைய ஃபீலிங்கை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். இப்போ தீபக் வந்து பிஆர் வச்சிருக்கு ஓகேன்னு சொன்னார்ல, இப்போ வெளியே வந்து பார்த்துட்டு தீபக்கு அட பாவி இவ்வளோ பிஆர் வச்சு உள்ளே புஷ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பொங்கல் அப்போ உள்ளே போகிற தீபக் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட நீ ஜெயிச்சுட்டு வாடா, எதை பற்றி கவலைப்படாத, எவனாவது உள்ளே வந்தால் நெகட்டிவ் அப்படின்னா அவரை உள்ளே வந்து முத்துவை கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணி வேறு லெவலில் அவர் வந்து முத்துவுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக கண்டிப்பாக இருப்பாருங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வெளியே அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, பிஆர் இல்லாமல் கஷ்டப்பட்டு இவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரை போய் எவிக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அவங்க ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. அவருடைய ஃப்ரெண்டும் அப்படி தான் பேசியிருக்காரு. தீபக் வந்து ரொம்ப வெளியே பார்த்துட்டு என்னடா அது பிஆர் ஷோ ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறது. அவர் வந்து அதை போட்டிருந்தது ரொம்ப ரொம்ப, அதாவது எப்படி நீங்கள் யோசிச்சுக்கோங்களேன், பிஆர் ட்ரிவன் பிக் பாஸாக இந்த சீசன் ரொம்ப ஆயிடுச்சு அப்படிங்கிறத எல்லாரும் வந்து உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக இது தீபக் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் அதை வச்சுட்டு போகிறப்ப இவரும் கொஞ்சம் வச்சுட்டு போயிருந்தால் இன்னும் டாப் ஃபைவ் கொஞ்சம் புஷ் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ முத்து இவருடைய ப்ரெசன்ஸை எப்படி ஈடுகட்ட போகிறார் அப்படிங்கிறது, இவர் இன்னும் ரெண்டு நாளில் போயிடுவார், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அது வரைக்கும் ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.